Hi foodies, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr Chef VK. இன்னைக்கு நம்ம உருட்ட போகிறோம். என்ன ஏன் உருட்ட போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரும் தப்பாக நினைக்காதுங்க.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
இன்னும் கொஞ்ச நாள் தீபாவளி வந்துடும், நம்ம குலாப் ஜாமுன் உருட்ட போகிறோம். குழந்தையிலேருந்து என்ன சொல்லி சொல்லி ஏமாத்திருக்கிறாங்க, ஸ்வீட்டுனா குலாப் ஜாமுன் தான். எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து தீபாவளி இந்த மாதிரி பண்டிகை நாட்கள் எல்லாமே ஸ்வீட்டுனா நிறைய பேர் வீட்டில் தெரிஞ்சது ஒரே ஒரு ஸ்வீட்டு, அது ஹார்டாக வருதோ சாஃப்டாக வருதோ குலாப் ஜாமுன் பண்ணுவாங்க. முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இன்னொரு கெட் டுகெதர் வீட்டில் ஏதாவதுனா உடனே என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு ஏதாவது ஒரு குலாப் ஜாமுன் மிக்ஸை வாங்குவாங்க, டப்புன்னு ஒரு குலாப் ஜாமுன் பண்ணுவாங்க, ஸ்வீட் ரெடி பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறவங்களாம் இன்றைக்கி நான் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷு கோவா ப்ளஸ் வந்து ஃப்ளார் மைதா வச்சு ஒரு சாஃப்டான ரெடிமேடு மிக்ஸில் எதுவுமே இல்லாத நம்மளே ஃப்ளாரையும் கோவாவும் வச்சு எப்படி குலாப் ஜாமுன் பண்ணுறதுங்கிறத பற்றி தான் இன்றைக்கி எபிசோட் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சுகர் சிரப் வைக்க போகிறோம். முக்கியமாக வந்து குலாப் ஜாமுனாலே சர்க்கரை தண்ணி தான். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ வந்து இந்த சர்க்கரை நான் ஆட் பண்ணுறேன். வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்க்கரை பாகு வந்து ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது. ரசகுல்லாவோட சர்க்கரை பாகோட தன்மை ஒரு மாதிரி இருக்கும், குலாப் ஜாமுனுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இது வந்து நல்லா ஸ்டிர் பண்ணணும். நல்லா சர்க்கரை கரைஞ்சிட்டு இருக்கு. இந்த ஃபேஸில் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நார்மலாக வந்து கடைசியிலேயே ஆட் பண்ணலாம். ஏலக்காய் தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். ரொம்ப ஆட் பண்ணிங்கன்னா அது நல்லா இருக்காது, திகட்டும். நல்லா கொதிச்சிட்ருக்கு. இன்னும் கொஞ்சம் திக்கன் ஆகணும். திக்கன் ஆனதுக்கப்புறம் ஆஃப் பண்ணணும். மீன்வைல் நம்ம என்ன பண்ணிடலாம், குலாப் ஜாமுனுக்கு டோ பண்ணணும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா உருட்டணும்.
இப்போ உருட்டுறேன் பார்.
பார்த்திங்கன்னா கோவா யூஸ் பண்ணியிருக்கேன், மைதா யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நான் முதலே சொன்ன மாதிரி ரேஷியோ மேட்டர்ஸ் லாட். எப்படி குலாப் ஜாமுன் சாஃப்டாக இருக்கணும், நீங்கள் அந்த கேல்குலேஷனில் வந்து கரெக்டாக இருக்கணும். பிஞ்ச் ஆஃப் வந்து baking சோடா கொஞ்சமாக போடுறேன், ஆப்ப சோடா. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். குலாப் ஜாமுன் மிக்ஸிலையும் கொஞ்சமாக நான் ஏலக்காய் தூள் போடுறேன். ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டாம்னா ஏலக்காய் தூள் போடணும்னு அவசியம் இல்லை. இதில் கொஞ்சமாக வாட்டர் நான் தெளிச்சுக்கிறேன்.
இப்போ சுகர் சிரப் நல்லா ரெடி ஆகிடுச்சு ஆல்மோஸ்ட்டு. கொஞ்சமாக நான் வந்து ரோஸ் வாட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா திக் ஆகிடுச்சு, ரெடி ஆகிடுச்சு. ஆஃப் பண்ணிட்டோம். நான் எடுத்து இந்த பவுலில் ஊற்றிடுறேன் ஜீராவை. ஸோ ஆயில் கடாய் ரெடி பண்ணிக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜீராவில் ஜஸ்ட்டு கொஞ்சம் நெய் ஆட் பண்ணுறோம். பெரும்பாலும் நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, அவங்களாம் வந்து கோவா மைதா வாங்கி வீட்டில் பண்ணுறதுக்கு அச்சப்படுவாங்க, பயப்படுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பண்ண வராதுங்கிற ஒரு ஏன் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ப்ராப்பராக வந்து அவங்களுக்கு வந்து அந்த ப்ரொப்போர்ஷனட் ரேஷியோ வராது. முக்கியமாக பண்ணிவிட்டு ப்ராப்பராக நான் வந்து பண்ணிட்டேன், இல்லை ரெடிமேடாக கடையில் வாங்கி கூட பண்ணிட்டேன், ஆனால் உருட்டும் போது ஒழுங்காக உருட்ட மாட்டாங்க. ஏன்னா டோ வந்து பார்த்திங்கன்னா அந்த டெக்ஸ்டர் பார்த்திங்கன்னா எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க. So it's very important. இதை வந்து நம்ம டைட்டாக ரோல் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் சாஃப்டாக நீங்கள் ரோல் பண்ணிங்கனாலே நல்லா சின்னதாக ஒரு சின்ன சைஸ் எலுமிச்சம்பழம் மாதிரி வந்துடும். பாருங்கள், எங்கேயுமே வந்து கிராக்ஸே இல்லை. ஸோ அந்த கிராக்ஸ் இல்லாத இருக்கும்போது தான் வந்து ஃப்ரை பண்ணும்போது வந்து you to cook it in a low flame. So high ஃப்ளேமில் cook பண்ணோன்னா உள்ளே வந்து கோவா cook ஆகாது. இந்த குலாப் ஜாமுன் நல்லா கோல்டன் ப்ரௌன் பார்த்தா செம்ம டெம்டிங்காக இருக்குது. எனக்கே வந்து சாப்பிடணும் போல் ஃபீல் ஆகுது. ஸோ செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதில் பாருங்கள், ஒன்றுமே லைட்டாக கூட உடையில, ஒரு சின்ன கிராக் கூட இல்லை. ரொம்ப ரொம்ப ஆர்கனைஸ்டாக நீட்டாக இருக்குது பாருங்கள். மோஸ்ட் குலாப் ஜாமுன் எல்லாம் cook ஆகிடுச்சு. நல்லா சரி, நான் தனியாக எடுத்துடுறேன். இல்லை கொஞ்சம் ஆயில் இருக்கும், அதனால் நான் அந்த டிஷ்யூ பேப்பரில் போடுறேன். இப்போ இந்த ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற குலாப் ஜாமுன் வந்து பார்த்திங்கன்னா நான் ஜீராவில் போட போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குலாப் ஜாமுன் வந்து ஜஸ்ட்டு ஃப்ரை பண்ணதை எடுத்து ஜீராவில் ஆட் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த குண்டு குண்டு குலாப் ஜாமுன் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இன்னொரு வித்தியாசமான ரெசிபியோட திரும்ப நான் உங்களை சந்திக்கிறேன். And then bye from Dr Chef VK. இந்த குண்டு குண்டு குலாப் ஜாமுன் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரைட்டில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க.